வணக்கம் நண்பர்களே. பிரதமர் Modi அவர்கள் வந்து சீனாவுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு வைரலாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதில் Modi, புதின், சீன அதிபர் ஜின்பிங் மூணு பேர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பரவி இருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் அமெரிக்கா தான் கோல வச்சுக்கிட்டு இருந்தது, இப்போ வந்து ஏசிய நாடுகள் வந்து கோல வச்சுற நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து பிரிட்டிஷ் உலகம் ஃபுல்லாக ஆண்டுக்கிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள் தான் முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து தெற்கு பகுதியில் ஆசிய நாடுகள் வந்து தலையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, புதின் கூட ஒரு மணி நேரம் Modi வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரிக்ஸ் நாட்டோட அடுத்த வருஷம் தலைமை வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது. நிச்சயமாக Modi அவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சில நாடுகளை சேர்க்குறாங்க. சவுதி அரேபியா, ஈரானு, இந்தோனேஷியா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வளம் மிகுந்த நாடுகள். ஸோ அவங்க வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்ஸ் நாட்டோட மொத்த கூட்டம் சேர்ந்து முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் பொருளாதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை விட கம்மியாக தான் இப்போ டாலரோட மதிப்பில் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ Modi வந்து டிஜிட்டல் கரன்சி அறிமுகப்படுத்தும் போது நிச்சயமாக ட்ரம்புக்கு மிகப்பெரிய ஒரு அடி இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.